மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதத்தினுடைய ஃபஸ்ட்டு பாயிண்ட் மாற்றங்கள், நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அப்படி என்னங்க மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில தகப்பனார் சார்ந்த நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சரிங்க, யாருக்கு இது கிடைக்கும்? ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு தகப்பனாரால் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா, இது ஒரு விஷயம். தொழில், பொருள், உத்தியோகம் இந்த அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உத்தியோகத்தில் நல்ல நகர்வுகள் இருக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொருளாதார ரீதியாகவும் ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், ரெண்டாம் இடம் இது சம்பந்தப்பட்டு யாருடைய ஜாதகத்தில் தசாபுக்திகளும் போகின்றதோ அவர்களுக்கு உறுதியாக அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ராசி பலன், மாத பலன், கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்கள் யாருக்குங்க? மிதுன ராசி அன்பர்களுக்கு. சரி, இந்த பொது பலன் அப்படிங்கிறதே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பொதுவான பலன், அதோடைய பலம் ஒரு பத்து சதமானம் தான். சரிங்களா? அப்போ எதுக்குங்க அதை பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அவசியம் உண்டு. நம்ம உங்கள் ஜாதகத்தையும் கூட எடுத்து வச்சுங்க. இப்போ நான் ஒரு அஞ்சு பலன் சொல்கிறேன்னா ஒவ்வொரு பலனுக்கும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு ஒரு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பலன் உறுதியாக உங்களுக்கு நடந்துடும். இல்லைங்க நீங்கள் பலன் சொன்னீங்க, ஆனால் அதுக்கு பக்கத்தில் சொன்ன தசாபுக்தி எனக்கு பொருந்தலைன்னா அந்த பலனை விட்டுருங்க, அது உங்களுக்கு நடக்காது. எந்த தசாபுக்தி பொருந்துச்சோ அந்த பலன் உறுதியாக கிடைக்கும். சரிங்களா? ஆக இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். அன்பு நண்பர்களே, மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதத்தினுடைய ஃபஸ்ட்டு பாயிண்ட் மாற்றங்கள், நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அப்படி என்னங்க மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை வாய்ப்புகள், இடமாற்றம், மனமாற்றம் இவற்றை ஏற்படுத்தும். முதல் அமைப்பாக யாராவது நீண்ட நாளாக ஜாப் சேஞ்ச் பண்ணணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க, இந்த வேலை பிடிக்கல அல்லது இந்த வேலை கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் இருக்குது, பக்கத்தில் வேலை அமைகிற மாதிரி ட்ரை பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு முயற்சி செய்ய போகிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உத்தியோக அமைப்புகளில் நல்ல ஏற்றங்களை பெற்று கொடுப்பது மாதிரியான காலகட்டம். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த உத்தியோக மாற்றங்கள் கொஞ்சம் சரியானதான்னு யோசிச்சும் பார்த்துக்கிடணும். ஒரு வேலையை விட்டுட்டு அவசரப்பட்டு இன்னொரு வேலையை தேடக்கூடாது. ஏன்னா எட்டு எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கார். அதனால் அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? சரி, அப்படி இருக்கையில் இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் யாருடைய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் இந்த இடமாற்றம் கிடைக்கும், எல்லாருக்கும் எல்லா மிதுன ராசிக்காருக்கும் கிடைக்கும்னா அப்படி கிடையாது.
ஒன்பதாம் இடம் அல்லது மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்கள் ஜாதகத்தில் போகுதான்னு பாருங்கள். போச்சுன்னா உறுதியாக இந்த உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதம். கொஞ்சம் முன்ன பின்ன செலவுகள் அப்படி இப்படி இழுத்தாலும் ப்ரெஷர் பண்ணாலும் கூட திருமணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது. கொஞ்சம் சிரமப்பட்டு பார்க்குற மாதிரி இருக்கும், அதை மட்டும் முயற்சி பண்ணுங்க. சரிங்க, என்ன தசாபுக்தி நடக்கணும்? ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கள். நடந்ததுன்னா உறுதியாக உங்களுக்கு அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தகப்பனாரினுடைய சொத்து பத்துக்கள், தகப்பனார் வழியிலிருந்து வேலை கிடைப்பது, தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறுவதுன்னு சில தகப்பனார் சார்ந்த நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சரிங்க, யாருக்கு இது கிடைக்கும்? ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு தகப்பனாரால் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? இது ஒரு விஷயம். உயர்கல்வி நல்லாயிருக்கும். ஆனால் உயர்கல்வி படிக்கிறதுல கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படுறது, கொஞ்சம் டிஃபிகல்ட் ஆகிறது, அல்லது உடம்பு உயர்கல்வி படிக்கிற நேரத்தில் எக்ஸாம்ஸ் வர நேரத்தில் உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரியான சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஆக அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் உயர்கல்வியில் இருக்கின்ற நண்பர்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக டைம் எடுத்து படிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் சிறப்பு. அப்படியே ஜாதக தசாபுக்தி வாங்க. யாருக்கு ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ உயர்கல்வியில் நீங்கள் நல்ல ஒரு உயரத்திற்கு வருவீர்கள், கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும்னு சொன்னோம் இல்லையா? அதே போல் உங்கள் ஜாதக அமைப்பின்படி எல்லாமே நல்ல அமைப்புகளில் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஏதாவது பொருட்கள், தேவையான பொருட்கள், பழங்கள், காய்கறிகள், இந்த மாதிரியான விஷயங்கள், உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இவற்றை வாங்கி போடுவதற்கான அமைப்பு இந்த மாதம் கிடைக்கும். எங்க இதெல்லாம் கூட வாங்க, அந்த வாங்கி போடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஒரு மிக்சி, கிரைண்டர், அந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் எல்லாம் கூட வாங்கி போடுறதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. நாலாம் இடம் சம்மந்தப்பட்டு யாருடைய ஜாதகத்தில் தசாபுக்தி ஓடுதோ அவங்களுக்கு அந்த மிக்சி, ஏர் கூலர், ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரியான விஷயங்களை வாங்கி போடுறது மாதிரியான ஒரு பலமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. சரிங்களா? அந்த தசாபுக்தி நாலாம் இடம் சம்மந்தப்பட்டு நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் சூப்பர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? ஆக அதை கொஞ்சம் பார்த்துருக்கேன். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருள், உத்தியோகம் இந்த அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உத்தியோகத்தில் நல்ல நகர்வுகள் இருக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம்.
வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொருளாதார ரீதியாகவும் ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், ரெண்டாம் இடம் இது சம்பந்தப்பட்டு யாருடைய ஜாதகத்தில் தசாபுக்திகளும் போகின்றதோ அவர்களுக்கு உறுதியாக அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அது ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாருடைய அமைப்புகளில் நல்ல மேன்மை அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் ரெண்டு விஷயத்துக்கு நீங்கள் எடுத்துக்கணும். ஹெல்த்தில் கொஞ்சம் அப்பப்போ டிஸ்டர்ப் ஆகும். நல்லது ஒரு புறம் இருந்தாலும் ஹெல்த்தில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சின்ன சின்னதான உடல்நல தொந்தரவுகள், குறிப்பாக குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும். ஆக உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டு இல்லைன்னா பனிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக அந்த மாதம் ஹெல்த்தில் தொந்தரவு வரும். அப்போது உடல்நிலையில் கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்களை சரிப்படுத்தி வச்சுக்கிடணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பேங்க் லோன்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, இல்லை பேங்க்கில் உங்களுக்கு ஏதாவது வரவேண்டி இருக்குது, ஏதாவது பணம் வர வேண்டி இருக்குது, ஆனால் பேங்க்லேயோ இல்லை எல்ஐசிலேயோ அல்லது ஏதாவது ஒரு அரசு சார்ந்த முகமைகள்லேருந்து உங்களுக்கு பணம் வர வேண்டியிருக்கு, தடைப்பட்டுக்கிட்டு இருக்குது அஃபிஷியலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் போயிட்டு அதை பேசி அப்படி நகர்த்தினீங்கன்னா அந்த ஃபைல்லாம் மூவ் ஆகிரும். சரிங்களா? உங்கள் ஜாதகப்படியும் பதினொன்றாம் இடம் மூணாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த ஃபைல் முன்னேற்றங்கள் மூமெண்ட்ஸ் எல்லாம் மிக சிறப்பானதாக அமையுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதேபோல் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டுங்கிற மாதிரி கடனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு உண்டு. ஏற்கனவே நான் சொல்கிறது என்னென்னா, உங்கள் ஜாதக அமைப்பின்படி ஏற்கனவே கடன் தொந்தரவுகள் கூடுதலாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அது கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஆக கூடுமான வரையிலும் கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். உங்கள் ஜாதக அமைப்படி ஆறாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் தசாபுக்தியாக நடந்தது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தொந்தரவுகள் கூடுதலாக இருக்கும். நம்ம பார்த்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத அன்பர்கள் மிதுன ராசிகள் நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமானது. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நல்லதாக ஏதாவது ரெண்டு வார்த்தையை சொல்லுங்கள். பேங்க் லோன் கிடைக்கும் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ, ஆக வங்கி கடன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. உங்கள் ஜாதகப்படியும் ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு கூட பேங்க்கில் லோன் கிடைக்கும். ஆக கிடைப்பவர்கள் பயன்படுத்தி கொள்வது அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் ஓவராலாகவே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுலேயும் குறிப்பாக உத்தியோக மாற்றங்களுக்கெல்லாம் இதில் ஒரு பாயிண்ட்டை விட்டுட்டேன். உங்கள் தகப்பனாரோடு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், அல்லது தகப்பனாரினுடைய ஆரோக்கிய அமைப்புகளில் தொந்தரவுகள் ஏற்படலாம். ஸோ தகப்பனார் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனித்து கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அனைத்து மிதுன ராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.